ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmithasaravanan. இன்றைக்கி இந்த video வில் என்ன பார்க்க போகிறோன்னா, dosa தான் சுட போகிறோம். நார்மல் dosa இல்லாத இந்த மாதிரி புது வகையான தோசையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறேன். இல்லை ஒரு டம்ளரில் ஒரு கால் பங்கு அளவுக்கு கொள்ளு கால் பங்கு, பச்சை பயிறு கால் பங்கு, கம்பு கால் பங்கு, கேழ்வரகு கால் பங்கு, பச்சரிசி அதேமாதிரி பச்சரிசியும் கால் பங்கு, உளுத்தம்பருப்பு என்கிட்ட வந்து கருப்பு உளுந்து இருந்ததுனால கருப்பு உளுந்து போட்டுருங்கன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் கால் கால் கப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த டம்ளரில் கால் கப்பு, நீங்கள் நார்மல் டம்ளரில் கூட ஒரு கால் கப்பு எடுத்துக்கோங்க. அரிசி மட்டும் ஃபுல் கப்பு, டிஃபன் அரிசி ஒரு ஃபுல் கப்பு எடுத்துக்கிட்டேன். இதுதான் இதுக்கு அளவு. இதில் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நைட்டு ஊற வச்சிடலாம். இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அரிசியை வந்து ஊற வச்சுட்டு நான் படுத்துட்டேன். இப்போ காலையில் எழுந்து இந்த அரிசியை வந்து கழுவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நல்ல தண்ணியை ஊற்றி 2 முறை கழுவிட்டு அரைச்சி அப்படி தண்ணியை வச்சுருங்க. இந்த தண்ணியே ஊற்றி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா வச்சுக்கோங்க, புளிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். காலையில் எழுந்து இந்த மாவை அரைச்சி வச்சுருங்க. ஏன்னா நம்ம காலையில் dosa சுட போகிறதில்ல, நைட்டு தான் சுட போகிறோம். ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் புளிக்கும். புளிச்சிருச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையில் மாவை வந்து அரைச்சி வச்சிடலாம். அரைச்சிட்டு இப்போது தட்டு போட்டு மூடி தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். மறுபடியும் எடுத்து இரவு தான் இந்த மாவு எடுக்கிறேன். நல்லா புளித்து வந்திருக்கும். நீங்கள் அப்படியே சுட்டிங்கன்னா dosa வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் நைட்டில் செய்யுங்க. dosa ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கேழ்வரகு, கம்பு, கொள்ளு இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் சேர்த்திருக்கோம். நீங்கள் வேணும்னா உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, எந்த தானியங்கள் இருக்கோ அதை மட்டும் கூட போட்டுட்டு அரிசி டிஃபன் அரிசியை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம், நம்ம விருப்பம் தான். இல்லை கேவுரு மட்டும் இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு பாதி பாதி கூட போட்டு கேவுரு dosa மாதிரி கூட செஞ்சுக்கலாம். என்கிட்ட எல்லாம் இருந்ததுனால போட்டேன். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து தூவி விட்டு வெங்காய dosa மாதிரி செஞ்சு தரலாம். அப்படி இல்லைன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து வெங்காயத்தை வதக்கிட்டு மாவுலேயே கொட்டிட்டு அந்த மாதிரியும் மாவில் கலக்கி அதையும் சுட்டு தரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வேர்க்கடலை சட்னி வந்து அரைச்சிருக்கேன். இதுக்கு நீங்கள் எந்த சட்னி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த dosa ஒரு முறை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.